Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள் டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொரியல் ரெசிபி, புடலங்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். புடலங்காய் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு முறை பொரியல் செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த புடலங்காயோட ஸ்மெல் பிடிக்காது. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். புடலங்காய் பார்த்திங்கன்னா நான் வந்து 2 புடலங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்குமே பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வந்து இந்த புடலங்காய் ஸ்மெல் பிடிக்காது, நான் புடலங்காய் பொரியலே சாப்பிட மாட்டேங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப விரும்பி இப்போல்லாம் சாப்பிட்றோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் நல்லா எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்திடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துறேன். உளுந்தம்பருப்பு நல்லா ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துறேன். இந்த ஜீரகம் வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்துங்க. இந்த ஜீரகத்தோட ஃப்ளேவர் தான் வந்து புடலங்காய் பொரியலுக்கு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ப, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்தி நல்லா வதங்கணும். நீங்கள் வேணும்னா பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து வரமிளகா தான் பெரும்பாலும் சமையலுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவேன். எங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறனால வரமிளகா தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துனாலும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு இப்போ இதை நல்லா நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் புடலங்காயை சேர்த்திடலாம். புடலங்காயை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் அனலில் வச்சுட்டோம்னு பார்த்துக்கோங்க. அதுலேயே லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு வரும் புடலங்காயில். அந்த தண்ணி விட்டு வந்த பிறகு ஓரளவுக்கு நம்ம தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி கூட நம்ம வந்து வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இந்த புடலங்காய் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. புடலங்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா புடலங்காய் ஓரளவுக்கு தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் நல்லா வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி சேர்த்துறேன். தண்ணி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டோம்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி வந்துடும். லாஸ்ட்டாக தேங்காய் திருகல் சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா ஒரு சூப்பரான புடலங்காய் பொரியல், ரொம்ப சிம்பிள் டேஸ்ட்டான ரெசிபி ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புடலங்காயை ஒரு தடவை இது மாதிரி சமைச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. சூப்பரான ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.